Welcome to my channel. இது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இப்போது வீடியோ போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வெப்சைட் பார்த்துடலாம். This video is sponsored by buymote e shopping. இந்த ஷாப்பிங்கில் பார்த்திங்கன்னா நிறைய ப்ராடக்ட் இருக்குது. நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கலாம். உங்களுக்கு தேவை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம ஃபாத்திமா ரலியல்லாஹு அவங்களுடைய வரலாறு தான். ஸ்கிப் பண்ணாமல் நம்ம வீடியோஸை பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி ஒரு நாள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நான் ஃபாத்திமா மகள் ஃபாத்திமா வீட்டுக்கு போகிறாங்க. எப்போவுமே போவாங்க இல்லையா, அதனால் இன்றைக்கி பார்க்க போகிறாங்க. அப்படி பார்க்கும்போது ஃபாத்திமா ரலியல்லாஹு அவங்க அழுதுகிட்டு இருக்காங்க. என்னடா மகளுடைய அழுகையை பார்த்து ரொம்ப வேதனை அடைகிறாங்க நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா அவங்களுடைய வயிறை பார்த்தா ஒட்டி போயிருக்கு, பல நாட்கள் பசியில் இருக்கிறது போல் அந்த தவிப்பு தெரிஞ்சிச்சு. ஆனால் அருமை மகளே, பசியினால் அழுகிறாயா அப்படின்னு கேட்கும்போது, அருமை தந்தையே, பசியின் கொடுமையினால் நான் அழலை, நீங்கள் தானே சொன்னீங்க நின்று தொழுதால் 100 நன்மைகள், உட்கார்ந்து தொழுதால் 40 நன்மைகள் அப்படின்னு சொன்னீங்க. நான் இன்று நின்று தொழ முடியலையே, அதனால தான் 100 நன்மைகளை இழந்தவளாகி விட்டேனே அப்படின்னு நினைச்சு தான் நான் அழுகிறேன். இதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகளின் மறுமையை சிந்தனையை நினைத்து அழுதாங்க. இப்போ இஸ்லாமிய பெண்மணிகளே, இன்று யாருமே பசியாக இல்லை. 3 வேளையுமே அல்ஹம்துலில்லாஹ் நன்றாக சாப்பிட்டு, இடையில் நொறுக்கு தீனிகள், டிஃபன், பலகாரம் எல்லாமே சாப்பிட்டு ஏப்பம் விட்டு கொண்டிருக்கிறோம். இப்படி இருந்தும் தொழாமல் இருப்பது நஷ்டம் அல்லவா? இப்போ நின்று தொழ முடியலை அப்படின்னு ஃபாத்திமா ரலியல்லாஹு அழுதாங்க. இந்த துன்யாவின் அற்ப கஷ்டம், பசி, பட்டினி அதுக்காக அழுகலை. தங்களுடைய வாழ்க்கையின் செலவை சுருக்கி கணவனை அல்லாஹுவின் பாதையில் அனுப்பி வச்சாங்க. அப்போது ஹஜரத் அலி ரலியல்லாஹு மதினாவில் புல்கட்டு சேகரித்து விற்பனை செஞ்சாங்களாம். சில சமயங்களில் என்ன பண்ணுவாங்க, கூலி வேலைக்கும் போயிருக்காங்க. பற்றாத வருமானம்தான். ஆனால் கணவனை ஒருபோதும் என்ன செய்ய மாட்டாங்களாம், தொந்தரவு கொடுக்க மாட்டாங்களாம். தனது தந்தையிடம் சொல்ல மாட்டாங்களாம், அக்கம் பக்கத்தில் இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்களாம். அப்போ அருமை மகளை பசியில் போட்டு விட்டாயே என்று ஒருபோதும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அவங்களை பார்த்து கேட்டதில்லையாம். லேசான தலைவலிக்கு கூட பல பல வக்து தொழுகைகளை வீணாக்கும் இன்றைய நாம் தாய்க்குலங்கள் சிந்திக்க வேண்டாமா? ஏனென்றால் ஃபாத்திமா ரலியல்லாஹு அவங்க தொழும்போது ஹசன் ஹுசைன் இருவரும் அம்மாவின் மேலே, ஏன்னா நம்முடைய பிள்ளைகள் வந்து நாம் தொழுது கொண்டிருக்கும் போது மேலே மேலே ஏறி விளையாடுவாங்க இல்லையா, அதே மாதிரி அப்போவுமே நடந்திருக்கு. ஃபாத்திமா ரலியல்லாஹு அவங்க தொழுதுகிட்டு இருக்கும் போது அவங்களுடைய இரண்டு பிள்ளைகளுமே மேலே வந்து ஏறி ஏறி விளையாடுவாங்களாம். விளையாண்டுக்கிட்டு இருக்கும் போது அந்த அப்படி இருந்தும் விடாமல் அவங்கள இறக்கிட்டு தொழுதுருக்காங்க. ஒவ்வொரு நாளும் பல கோடி நன்மைகளை நாம் இழந்து கொண்டிருக்கிறோம். அப்போ இது கை சேதம் இல்லையா? அப்போ தொழுகை விஷயத்தில் உங்களுக்கு அளிக்கப்பட்ட சில நாட்களில் சலுகை தவிர வேறு என்ன என்ன காரணங்கள் சொல்கிறோம்? நம்முடைய பிள்ளைகள் இருக்கிறது, நான் ஊருக்கு போயிட்டேன், திருமணத்துக்கு போயிட்டேன், இப்படி சில காரணங்களை சொல்லி நாம் வீணாக்கி இருக்கிறோம். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் பசி எப்போவுமே இருக்குல்ல. அப்போது 3 வேளைகளுமே அல்ஹம்துலில்லாஹ் கிடைக்கிது. அப்போது நம்ம 5 நேரம் தொழுகையை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணிட்டு இருக்கோம். அது ஒரு கடமை, நம்ம எல்லாருமே மறந்துக்கிட்டு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இது ஒரு கடமை என்று எல்லாருமே இன்றையிலிருந்து கடைப்பிடிங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.